7000 கார்கள், முடிவெட்ட 17 லட்சம் ரூபாய் செலவு, 2.5 லட்சம் ரூபாய் கோடி சொத்து மதிப்பு என brunei மன்னர் சுல்தான் ஹசனல் போல்கியாவின் வசதிகளை சொல்வதற்குள் தலையை சுற்றிவிடும். இரண்டாம் எலிசபெத் மகாராணிக்கு பிறகு உலகில் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்யும் ஹசனல் போல்கியாவின் அரண்மனைதான் உலகிலேயே மிகப்பெரியது. 2 லட்சம் சதுர அடி பரப்பளவு கொண்ட இந்த அரண்மனையில் ஒரே நேரத்தில் சுமார் 5000 விருந்தாளிகளை கவனிக்கும் வகையில் 1700க்கும் மேற்பட்ட சொகுசு அறைகள் உள்ளன. கார் பிரியரான போல்கியாவிடம் சுமார் 7000 கார்கள் இருக்கின்றன. இதில் 600 ரோல்ஸ் ராய்ஸ், 450 ஃபெராரி, 380 பென்ட்லி கார்களும் அடங்கும். இது தவிர போல்கியாவிடம் சகல வசதிகள் அடங்கிய பறக்கும் மாளிகை என அழைக்கப்படும் போயிங் விமானம் உள்ளது. இதன் மதிப்பு மட்டும் சுமார் 3400 கோடி ரூபாய். போல்கியாவின் சிகை அலங்காரத்திற்கென்றே பிரத்யேகமாக லண்டனில் இருந்து புருனேவுக்கு கலைஞர்கள் அழைத்து வரப்படுகின்றனர். ஒரு முறை முடிவெட்டுவதற்கு மட்டுமே போல்கியாவுக்கு ஆகும் செலவு 17 லட்சம் ரூபாய். இவ்வளவு ஆடம்பரமான தலைவரை கொண்டிருந்தாலும் உலகிலேயே மிக குறைவான வெளிநாட்டு கடனை கொண்டிருக்கும் ஒரே நாடு brunei தான். அதீதமான பெட்ரோல் வளங்களை கொண்டிருப்பதால் புருனேவின் குடிமக்கள் எந்த வருமான வரியும் செலுத்த தேவையில்லை. அரசே இலவச கல்வியை அளிக்கிறது. மருத்துவ சேவைகளும் இலவசம்.